ஸ்ரீரங்கம் கோவிலை பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு நாள் இல்லை, ஒரு ஆயுசு கூட பத்தாது. இந்த சேஷராயர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிற்பம் இங்கே பார்த்தோம்னா அழகாக விபீஷணன் ராமச்சந்திரமூர்த்தி கொடுத்த பிரணவாகார விமானமான ஸ்ரீரங்க விமானத்தை எடுத்துண்டு லங்கைக்கு போகிறான் போல் அவ்வளோ அழகான மூர்த்தி. அதில் விபீஷணனுடைய திருமுக மண்டலத்தை பார்த்தா அத்தனை அச்சோ பிரபு எனக்கு கொடுத்துட்டானே அப்படின்னு அந்த ஆனந்தம். அது உள்ளே பார்த்தா உள்ள நம்பெருமாள் நிற்கிற மாதிரி அழகான திருமூர்த்தி. எத்தனை ரசிச்சிருப்பார்கள், எத்தனை தூரம் அனுபவிச்சிருப்பார்கள் இந்த சிற்பிகள் எல்லாம். இதெல்லாம் நம்முடைய பொக்கிஷங்கள். இதெல்லாம் நாம் வந்து ரசித்து பார்க்கணும். இங்கேயே பார்த்தோம்னா அழகாக ஒரு குதிரை, அது மேலே ஒரு வீரன், அந்த குதிரையுடைய வால், அதோட முடி தொட்டு பார்த்தோம்னா சரியாக குதிரையுடைய வாலில் என்ன முடி இருக்குமோ, எந்த மாதிரி அது இருக்குமோ அதே மாதிரியே கல்லில் இவ்வளோ நுணுக்கமாக பண்ண முடியும்னா எவ்வளோ டூல்ஸ் இருந்திருக்கும். இந்த குதிரையுடைய அந்த குழம்பு எல்லாமே எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அதில் அந்த ஸ்ட்ரைப்ஸு, என்ன பாக்கி எல்லாம் பண்ணியாச்சு. இந்தோ அந்த வீரனுடைய முடி எல்லாமே அழகு அழகு அழகு. அனுபவிக்கிறதுக்கு மனசு ரசிக ஸ்வபாவம் தான் வேணும். ராதே கிருஷ்ணா.